ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் எங்கள் வீட்டில் வந்து பிரண்டை பிரண்டை தொக்கு, பிரண்டை ஊறுகாய் அது வந்து பண்ணி வச்சுருக்கோம். இது ஆக்சுவலி வந்து எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க ஷாப்லலாம் கேட்டிருக்காங்க, இந்த தோ இந்த பிரண்டை ஊறுகாய் வேணுன்ட்டுன்னு. இது மூட்டு வலிக்கு, இடுப்புக்கு, கால் வலிக்கு எல்லாமே சரியாகுது. இது நாங்கள் சும்மா ஒரு சின்ன பேட்சில் நாங்கள் பண்ணோம். இப்போ வந்து எங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு யாராவது இந்த பிரண்டை ஊறுகாய் வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இல்லை கமெண்ட் பாக்ஸுக்கு எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு எவ்வளோன்னு ரேட்டு நான் சொல்கிறேன். அதை எப்படி பேக் பண்ணி அனுப்புவோம்னா, இந்த மாதிரி பாட்டில், கிளாஸ் பாட்டில், ஏன்னா பிளாஸ்டிக்கில் இது பண்ணாக்கா அதை வந்து இதாகிடும், எண்ணெய் ஆயில் வந்து இதாகிடும். இதை வந்து இப்படி பேக் பண்ணி நாங்கள் தருவோம்.